பாருங்க, திருவாதிரை நோன்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் பண்டிகைக்கும் இதே மாதிரி தான் செய்வாங்க. நீங்கள் எல்லாம் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த எல்லா வகையான சத்தும் கிடைக்கணும், வேலையெல்லாம் ஜாஸ்தி இருக்கும், அந்த நேரத்தில் பனியில் எழுந்திரிச்சு எல்லாம் செய்யறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால கூட்டு பொரியல் அது இதுன்னு செஞ்சுட்டு இருந்தால் லேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரே ஒரு குழம்புல நம்ம எல்லா காயையும் சேர்த்து செய்யும் போது நல்ல சத்து இருக்கும். நம்ம வந்து கூட்டு குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். இது பொங்கலுக்குமே நீங்கள் இதே மாதிரி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த திருவாதிரை நோன்புக்கு வந்து நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அதனால் வெங்காயம் பூண்டு இல்லாமல் நம்ம வந்து செய்ய போகிறோம் இன்றைக்கி. இப்போ இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், 2 கேரட் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டையும் போட்டுக்கலாம். அப்புறம் குடமிளகா ஒரு அரை குடமிளகா எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பீன்ஸு ஒரு 6 பீன்ஸ் எடுத்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சவுச்சவ் ஒரு சவுச்சவ் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். புடலங்காயும் நாட்டுக்காய் தான், அதனால் ஒரு கொஞ்சம் சின்ன பீஸ் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரே ஒரு முருங்கைக்காய், அதையும் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கணும். எது எதெல்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்குமோ அதெல்லாம் வாங்கி சேர்த்துக்குங்க. இதுலேயே அவரைக்காயும் நம்ம சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு 10 அவரைக்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வாழைக்காய், ஒரு வாழைக்காய் சின்ன வாழைக்காய் இருந்தது, ஒரு வாழைக்காய் சேர்த்துருக்கேன். இதுலேயே வெள்ளை பூசணிக்காய் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இதுவுமே ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் சேப்பங்கிழங்கு அதையுமே எடுத்துக்கலாம். சேப்பங்கிழங்கும் இந்த மாதிரி நல்லா மேலே இருக்க தோலை எடுத்துட்டு போட்டுக்கலாம். சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய் எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு கருத்து பயிருங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், எல்லாமே தோலை எடுத்துட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, இதில் வந்து பச்சை மொச்சையும் வச்சுருக்கேன். இதையும் நல்லா ஒரு கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. வேக வைக்கல, பச்சை மொச்சை தான் இது. அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி தோல் உரிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இதுலேயே ஊற வச்ச வேர்க்கடலை, அதாவது உங்களுக்கு பச்சை வேர்க்கடலை கிடைக்கலனாலும் வறுக்காத வேர்க்கடலையே தண்ணியில் போட்டு ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி கூட்டுக்காயிலெல்லாம் வேர்க்கடலை சேர்க்கும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். 2 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 2 போடுங்க. நான் 3 தக்காளி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால. கத்திரிக்காய் நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காய் கிடச்சிது, அதனால் இதுவும் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இது எல்லாமே நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ வதக்கும் போது நல்லா வாசனை கொடுக்கும். பாருங்க, இதுலேயே வந்து மாங்காயும் எடுத்து வச்சுருக்கேன், மாங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டு சாம்பார் பொடி இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். பாருங்கள், இதுலேயே வந்து பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்குவோம். பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த காய் எல்லாமே நல்லா வேகணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும் போது தான் நமக்கு அந்த சுவையே வந்து சூப்பராக இருக்கும். நல்லா அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும், நல்லா முழுகி வேகணும். இதுலேயே ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி இலையும் போட்டு விடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்தால் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும்.
தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இது வந்து ஒரு 15 நிமிஷம் எல்லாம் நல்லா வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நமக்கு வந்து ஒரு கால் கிலோலேருந்து 200 கிராம் வரைக்கும் நீங்கள் வந்து துவரம்பருப்பு இந்த கூட்டுக்காய்க்கு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா இந்த மாதிரி குக்கரில் வச்சு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்கள், எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா எல்லா காயுமே ஒரு அளவுக்கு முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த பருப்பை இதில் சேர்த்துடலாம். இவ்வளோ காய் போடும் போது இந்த அளவுக்கு பருப்பு போட்டிங்கன்னா தான் நல்ல சுவை கொடுக்கும். பாருங்க, இப்போ இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தால் சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அது வந்து நமக்கு பச்சை தண்ணி ஊற்றினா நீத்து போன மாதிரி ஆயிரும். ஏன்னா எல்லா காயும் வெந்துருச்சு, பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கோங்கிறதுனால நீத்து போன மாதிரி ஆயிரும். அதனால நம்ம கொஞ்சம் சுடுதண்ணி கலந்துக்குங்க. தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். லேசாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து. அதுக்குள்ளே இந்த மசாலுக்கு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இதுக்கு ஒரு மசால் வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம வந்து நெய்யில் செய்யலாம். நெய்யில் செய்யும் போது, நெய்யில் வறுக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் ஒரு 20 வெந்தயம். இதுலேயே ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு இனுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தேங்காயும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்தரலாம். பாருங்கள், இந்த எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு போட்டுக்கலாம்.
பாருங்க, இதை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா ஆறினோன்னா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, எல்லாமே நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த புளியை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. இதில் 2 பச்சை மிளகாயை ஃப்ரெஷ்ஷாக போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க இந்த பொடியை இதில் தூவி விட்டுடலாம். இப்போ போட்டிருக்க நம்ம அந்த பொடியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த பொடியெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். லேசாக அப்படி மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, நல்லா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 பிஞ்சு அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, இதுலேயே வெந்தயம் கொஞ்சம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிடும். இப்போ நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாயும் ஒரு 2 போட்டுக்குவோம். ஏன்னா பெருங்காயம் எல்லாமே சேர்த்துருக்கோம் ஏற்கனவே. பாருங்க, இதை எடுத்து பாருங்கள், கூட்டுக்காய் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா குழைவாக வெந்துருச்சு பாருங்கள். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். இந்த மாதிரி குளிர் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது நமக்கு தனித்தனியாக செஞ்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கூட்டுக்காய் செஞ்சாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தனியாக வச்சுட்டிங்கன்னா கூட்டு சாம்பார் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.